சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இந்த இன்னைக்கு வந்து செவ்வாய்க்கிழமை, செவ்வாய் ஓரையில் நான் வந்து வேலுக்கு அபிஷேகம் செஞ்சு வெத்தலை தீபம் ஏற்றின வீடியோ மற்றும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வந்து நான் பூஜை செஞ்ச வீடியோ தான் இது. இந்த வீடியோ வந்து நான் வந்து முருகப்பெருமானுக்கு எப்படி நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு வாங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற எல்லா சொந்தங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லா சொந்தங்களும் எப்போதும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னு உங்களுக்காகவும் நான் முருகப்பெருமான்கிட்ட நான் வேண்டிக்கிறேன். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நாற்பத்தெட்டு நாள் விரதம் அப்படிங்கிறது வந்து முருகப்பெருமானுக்கு நம்ம வந்து இருக்கக்கூடிய தைப்பூசத்தை முன்னிட்டு இருக்கலாம். நாற்பத்தெட்டு நாள் இருக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த நாற்பத்தெட்டு நாள் நீங்கள் எந்த வே ஒரு வேண்டுதலை வச்சு நீங்கள் விரதம் இருந்து வழிபாடு செய்கிறீங்களோ அது வந்து கண்டிப்பாக நடந்தே தீரும். முருகப்பெருமானுடைய அருளாலும் ஆசீர்வாதத்தாலும் உங்களுக்கு நீங்கள் என்ன வேண்டுதல் நினச்சி இந்த விரதத்தை மேற்கொள்கிறீங்களோ அது நடக்கும். இது வந்து தைப்பூச திருவிழா அப்படின்னா சில பேர் வந்து மாலை போட்டுட்டு நம்ம வந்து விரதம் இருந்து வழிபாடு செய்வாங்க. மாலை போ போட முடியலனாலும் நாற்பத்தெட்டு நாள் அசைவ உணவு சாப்பிடாம விரதம் இருந்து வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்ம கேட்ட வரம் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒன்று சத்தியமான ஒரு வாக்கு. அது மட்டும் இல்லை, முருகப்பெருமானை வந்து நம்ம மனசார நம்பி இந்த இந்த வி விஷயத்துக்காக நம்ம வந்து விரதம் இருந்து வழிபாடு செய்கிறோம். அது வந்து நம்ம முருகப்பெருமான் நமக்கு கண்டிப்பாக செஞ்சு கொடுப்பார் அப்படின்ற நம்பிக்கையோடு நம்ம விரதம் இருந்து வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த வேண்டுதல் வந்து நிறைவேறும். சரி, விரதம் இருக்கும்போது என்ன எப்படி விரதம் இருந்து வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். நாற்பத்தெட்டு நாள் வந்து அசைவம் வந்து எடுத்துக்காம இது வந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்யணும். அப்படி வழிபாடு செய்யும் செய்கிற நாள் வந்து இந்த மாதம், அதாவது பன்னெண்டாவது மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வந்து விரதத்தை தொடங்கணும் அப்படின்னா தைப்பூசம் வந்து பிப்ரவரி பதினொன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னைக்கு வந்து வருது. அது வரைக்கும் நாற்பத்தி எட்டு நாள் வருது. பெண்கள் இந்த வழிபாடு செய்யும்போது பீரியட்ஸ் டைம் வந்துச்சு அப்படின்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த அஞ்சு நாளை வந்து தவிர்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து எத்தனை நாள்லேருந்து விரதம் முடிஞ்சிச்சோ அது வந்து கணக்கு வச்சுக்கலாம். அப்படி வரும்போது தைப்பூசம் முடிஞ்சு தான் உங்கள் விரதம் முடியுது அப்படின்னாலும் அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படி கூட நீங்கள் விரதத்தை வந்து முடிச்சுக்கலாம். நீங்கள் வந்து விரதம் நம்ம வந்து என்ன நமக்கு தேவையோ அந்த வேண்டுதலை வந்து முன் வச்சு இந்த மாதிரி நாற்பத்தி எட்டு நாள் அசைவம் சாப்பிடாம விரதம் இருந்து வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா கேட்ட வரம் கண்டிப்பாக க முருகப்பெருமானுடைய அருளால் நடக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. தைப்பூசம் அப்படிங்கிறது வந்து முருகப்பெருமானுக்கு ஒரு முக்கியமான ஒரு நாள். பூச நட்சத்திரமும் பௌர்ணமியும் வரக்கூடிய நாள் தான் தைப்பூசம். எப்படி நம்ம வந்து ஐப்பசி மாதம் வரக்கூடிய சஷ்டி திதி எப்படி வருதோ அதே மாதிரி தான் இந்த தைப்பூச திருவிழாவும் வந்து முருகருக்கு ரொம்பவே சிறப்பான ஒரு நாள். இது இப்படி வந்து நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருந்து நம்ம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் என்னவோ அதெல்லாம் தீர்ந்து முருகப்பெருமானுடைய அருளால் நம்மளுடைய பிரச்சனைகள் தீர்ந்து நல்லது நடக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. நான் சஷ்டி திதி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வந்து நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருந்தேன். எனக்கு வந்து சஷ்டி திதி முடிஞ்சதுக்கப்புறம் தான் என்னுடைய விரத நாட்களும் வந்து நாற்பத்தி எட்டு நாள் முடிஞ்சது. இந்த விரதத்தை நம்ம எப்படி கடைபிடிக்கலாம் அப்படின்னா, இந்த விரதம் இருக்கிறோம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டா நம்ம வந்து மூணு வேளை நம்மளால் சாப்பிட சாப்பிட்டுட்டு விரதம் இருக்கிறதா இருந்தாலும் இருக்கலாம். இல்லை நம்மளால் ஒரு வேளை மட்டும் விரு இது சாப்பிடாம ரெண்டு வேளை சாப்பிட்டுட்டு விரதம் இருக்கிறது அப்படின்னாலும் இருக்கலாம். ஆனால் இந்த எந்த விரதம் எடுத்தாலும் வந்து இந்த நாற்பத்தி எட்டு நாள் நம்ம வந்து அசைவம் சாப்பிடாம இருக்கணும். அதே போல் தீட்டுக்காரிய வீட்டுக்கு வந்து போகாமல் நம்ம வந்து இந்த விரத நாட்களில் இருக்கணும். அப் அப்படி இருந்து வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நமக்கு முருகப்பெருமானுடைய அருளால் நமக்கு கேட்ட வரம் கிடைக்கும். அதுவும் இந்த நாற்பத்தி எட்டு நாள் விரதம் அப்படிங்கிறது நாம் மட்டும் முடிவு பண்ணுறது இல்லை, நம்ம இந்த முருகப்பெருமானும் நமக்கு வந்து அதுக்கு உறுதுணையாக இருக்கணும். ஏன்னா எனக்கு அந்த மாதிரி தான் நான் ஏற்கனவே வந்து நாற்பத்தி எட்டு நாள் விரதம் எடுக்கும்போது ஒரு நாள் கூட மிஸ் பண்ணாமல் என்னால் விரதம் எடுக் இருக்க முடிஞ்சது. அதுவும் அந்த கடவுள் வந்து நமக்கு ஆசீர்வாதமும் அருளும் கொடுத்தா மட்டும்தான் இந்த விரதமுடைய வந்து நம்ம இருக்க முடியும் அப்படின்னே நான் சொல்லுவேன். கரெக்டாக என்னுடைய விரதம் மு முடிஞ்சு மறுநாளே வந்து எனக்கு ஒரு வந்து துக்க செய்தி வந்துச்சு. அந்த விரதம் நான் இருக்கிற டைமில் வந்து முக்கியமான சொந்தம் அப்படி இருக்கிற டைமில் எனக்கு வந்து இந்த இது தீட்டு காரியம் ஏதாவது வந்துச்சு அப்படின்னாலும் என்னால் போகவே முடிஞ்சிருக்காது. அப்படி போயிருந்தேன் அப்படின்னா என்னுடைய விரதம் வந்து தடைப்பட்டிருக்கும். அதுக்கெல்லாம் முருகப்பெருமானுடைய அருள் இருந்தது அப்படிங்கிறதான் நான் சொல்லுவேன். கண்டிப்பாக இந்த விரதம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நிச்சயமாக ஒரு நாற்பத்தி எட்டு நாள் இருந்து பாருங்கள், உங்களுடைய வாழ்க்கையே மாறும் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா எனக்கும் பல பிரச்சனைகள், தீர்க்க முடியாத பிரச்சனைகள் இது இந்த மாதிரி இருந்தது. அது எல்லாமே வந்து நல்ல ஒரு மாற்றத்தை வந்து எனக்கு ஏற்படுத்துச்சு அப்படின்னே சொல்லுவேன். நான் இப்போ இந்த தைப்பூச திருவிழாக்கு வந்து நான் வந்து இருபத்தி ஒரு நாள் மட்டும் விரதம் இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்ருக்கிறேன். அதுவும் அந்த முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதம் கிடைச்சா மட்டும்தான் என்னால் இருக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையும் எனக்கு இருக்குது. இந்த விரதம் இருக்கும்போது நம்ம வந்து விரதம் வந்து இருபத்தி ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அப்படி ஸ்டார்ட் பண்ணும்போது வந்து நம்ம பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளிச்சுட்டு முருகப்பெருமான் படம், சிலை அதை ஏதாவது இருந்துச்சுன்னா அதுக்கு வந்து சுத்தம் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அபிஷேகம் செய்யறது அப்படின்னாலும் சிலை வேல் இருந்தது அப்படின்னா அபிஷேகம் செஞ்சுட்டு நீங்கள் இந்த விரதத்தை வந்து அதாவது சக்கோண கோலம் போட்டு அதில் ஓம் சரவண பவ அப்படின்னு எழுதிட்டு அதுக்கு மேலே ஆறு நெய் தீபம் வச்சு நீங்கள் வழிபாடு செய்யலாம். நெய் தீபம் அல்லது நல்லெண்ணெய் தீபம் ஏற்றிக்கலாம், அது உங்களுடைய விருப்பம். இப்படி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வந்து விரதத்தை தொடங்கி நாற்பத்தி எட்டு நாள் விரதம் தொடர்ந்து இருக்கணும். இந்த விரதம் இருக்கிறதுக்கான கட்டுப்பாடு அப்படின்னு பார்த்தோம்னா, குழந்தை பாக்கியம் வேணும் அப்படின்னு இருக்கிறவங்க கண்டிப்பாக இது இல்லற வாழ்க்கையில் வந்து ஈடுபடக்கூடாது. மற்றவங்களுக்கு எந்த ஒரு கட்டுப்பாடும் கிடையாது. தீட்டு வீட்டுக்கு மட்டும் போகாமல் நீங்கள் வந்து விரதம் மேற்கொள்ளணும். விரதம் இருக்கிறவங்க தீட்டு வீட்டுக்கு போகாமல் இருக்கலாம். வீட்டில் இருக்கிற மற்றவங்க வேணால் போய் போய் கலந்துக்கலாம். அதில் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அசைவம் சாப்பிடும் அப்படின்னா வீட்டில் இருக்கிறவங்களுக்கு சமைச்சு கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் விரதம் இருக்கிறவங்க சமைச்சு கொடுக்கலாம். ஆனால் நீங்கள் வந்து சாப்பிடக்கூடாது. இப்படி தான் வந்து விரதம் இருந்து வழிபாடு செய்யணும். விரதம் இருக்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக ஒரு நாற்பத்தி எட்டு நாள் இருந்து பாருங்கள், உங்கள் வாழ்க்கையே மாறும் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். நானும் நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருந்தேன். எனக்கு ஒரு நல்லது நடந்தது. அதுதான் உங்களுக்கும் இந்த வீடியோவாக கொடுக்கலாம் அப்படின்றதுக்காக இந்த வீடியோ. தினமும் வந்து சர்க்கோண கோலம் போட்டு அதில் ஆறு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். அப்படி வழிபாடு செய்யும் போது காலை மாலை ரெண்டு வேளையும் வழிபாடு செய்வது ரொம்ப சிறந்தது. அப்படி வழிபாடு செஞ்சு முடிச்சுட்டு கந்த சஷ்டி கவசம் அல்லது வேல்மாறல், திருப்புகழ் இந்த மாதிரி உங்களுக்கு எந்த எந்த முருகருடைய பாடல் பாட தெரியுமோ அதெல்லாம் படி படிங்க. உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கும்போது ஓம் சரவணபவ அப்படிங்கிற மந்திரத்தை வந்து தினந்தோறும் நூற்றி எட்டு முறை எழுதி ப நோட்டில் எழுதி வைக்கிறது அப்படிங்கிறதும் ரொம்ப சிறப்பு. இல்லைனாலும் இது ஃப்ரீயாக இருக்கும்போது வந்து நூற்றி எட்டு முறை ஓம் சரவணபவ அப்படிங்கிற மந்திரத்தை வந்து நீங்கள் உச்சரிக்கிறதும் ரொம்பவே சிறப்பு. இப்படி தான் வழிபாடு செஞ்சு செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் வேண்டுதல் வந்து நிறைவேறும். அதே போல் முருகருடைய அருளும் ஆசீர்வாதமும் கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாருக்கும் கிடைக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் ரொம்ப நன்றி. அனைவருக்கும் நல்லதே நடக்கும். Thank you for வாட்சிங். நன்றி.